நானா
என்ன என்ன திடீர்னு கொரியர்ல வந்தீங்க?
ஓட்டு ஐடி நானா?
அடிப்பா, இப்பதான் பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அவனுக்கு.
இல்ல நானா, எனக்கு கல்யாணம் ஆகி வந்து ஆறு வருஷம் ஆக போகுது. இப்பதான் எனக்கு வந்து ஓட்டு ஐடி வந்திருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஊர்ல வந்து நான் ஓட்டு போட போறேன். அதனால வந்து எனக்கு ஓட்டு ஐடி வந்திருக்கு. இப்பதான் எழுதி கொடுத்தோம்ல, காலைல ஜனவரியில தான் வரேன். ஒரு மூணு மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் இப்ப பாருங்க ஓட்டு ஐடி ஒரு மாசம் தான் ஆகுது நான் எழுதி கொடுத்து ஓட்டு ஐடி.
ஏ மூஞ்சில அவ்வளவு சந்தோஷம் லலிதா.
ஏன்பா ஓட்டு ஐடி கார்டு வந்திருக்கு, பின்ன சந்தோஷம் இருக்காதா?
ஆ,
அதுவும் வந்து நம்ம ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறேன் நானு.
அடிப்பா, கல்யாணம் ஆகி புதுசுல ஃபர்ஸ்ட் ஓட்டு போறேன்னு சொன்னாண்டி லூசே.
அப்படி இல்லப்பா, நம்ம ஊர்ல வந்து கல்யாணம் ஆயிட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் நான் ஓட்டு போட போறேன்.
ஏய், அழகாகிறிய எந்த ஓட்டு கார்டு மொக்கையா இருக்கு லலிதா.
ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் அடிச்ச மாதிரி இருக்கு.
சும்மா அப்படியே ஃபர்ஸ்ட் ஓட்ட கல்யாணம் ஆயிட்டு இந்த ஊர்ல வந்து நம்ம ஊர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஓட்ட சும்மா தெறிக்க விட போறேன் நானு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓட்டு ஐடி வந்துருச்சு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போட போறேன். எப்படிமா போடுவோம் ஓட்டு? அப்படி போடணுமா? சரி, உனக்கும் ஓட்டு ஐடி வேணுமா? உனக்கு எழுதி போட்டுடலாமா? உனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லி எழுதி போட்டுடலாமா? சரி, எத்தனை வயசு ஆகுது உனக்கு? ஐந்து வயசு ஆகுதான்.